Hello friends, வணக்கம் and welcome back to my YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு $1 million question, Krishnagiri to Tindivanam சாலை எப்போது அமையும், அதற்கான பணிகள் போயிட்டுருக்கா, இப்போ கரண்ட்டில் என்ன ஸ்டேட்டஸ், அதை பற்றி தான் டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். பொதுவாக எலெக்ஷன் டைமில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இந்த ரெண்டு விஷயங்கள் வந்து பரவலாக பேசப்படும். ஒன்று வந்து கிருஷ்ணகிரிக்கு ரயில் வருமா, ஒசூர் ஜோலார்பேட்டை ரயில் பாதை அமைக்கப்படுமா, இந்த ஒரு கொஷின். அண்ட் இன்னொரு கொஷின் பார்த்தீங்கன்னா, இந்த கிருஷ்ணகிரி திண்டிவனம் சாலை எப்போ தான் போடுவாங்க, இந்த ரெண்டு கொஷின் இந்த எலெக்ஷன் டைமில் ரொம்பவும் தீவிரமாக பேசப்படும். அதில் ஃபஸ்ட்டு கொஷின், கிருஷ்ணகிரிக்கு ரயில் வருமான்றதுக்கான கொஷினுக்கான ஆன்சர் வந்து போதுமான அளவுக்கு மக்களுக்கு தெரியும். இன்கேஸ் உங்களுக்கு அதற்கான ஆன்சர் தெரியலன்னா நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், போய் நம்ம சேனலை செக் பண்ணி பாருங்கள். அண்ட் செகண்ட் கொஷின், கிருஷ்ணகிரி திண்டிவனம் சாலை, இந்த சாலை எப்போ அமையும்னு யாராலுமே சொல்ல முடியாது. பட் என்ன ஒரு விஷயம்னா, இந்த சாலையை பற்றி ஏன் பரவலாக பேசப்படுது, கிருஷ்ணகிரி திண்டிவனம் சாலை அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான சாலையாக நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தமிழ்நாட்டிலே ரொம்ப முக்கியமான சாலைன்னு இந்த சாலையை சொல்லலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, பெங்களூர்லேருந்து பாண்டிச்சேரிக்கு போகணுன்னா இந்த சாலை வழியாக தான் போய் ஆகணும். அது மட்டும் இல்லாமல் கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர் போன்ற மாவட்டங்கள் வந்து திருவண்ணாமலை, விழுப்புரம் போன்ற ஊர்களுக்கு போகணும்னா இந்த சாலையை தான் பயன்படுத்தி ஆகணும். பட் இது எல்லாத்த விட ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம், இந்தியாவிலேயே ரொம்பவும் ஃபேமஸான டெம்பிளில் ஒன்று திருவண்ணாமலை டெம்பிள். ஸோ இந்த டெம்பிளுக்கு போகணுன்னா இந்த ரோடு வழியாக தான் போகணும். உங்களுக்கே தெரியும், மாதம் மாதமான பௌர்ணமி, அமாவாசை, கிரிவலம் போன்ற நாட்கள்லாம் மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும். அண்ட் நார்மலாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா பெங்களூர் டு திருவண்ணாமலை பஸ் எப்பயுமே ஃபுல்லாக இருக்கும், ஃப்ரீயாகவே இருக்காது. ஸோ அந்த அளவுக்கு மக்கள் போய்கிட்டே இருக்காங்க. இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா டிராஃபிக், கிருஷ்ணகிரி டு சென்னை ரோடு எந்த அளவுக்கு ஒரு பிஸியான டிராஃபிக்கான ரோடாக இருக்குமோ அந்த அளவுக்கு இந்த ரோடு எப்பயுமே பிஸியாகவும் டிராஃபிக்காகவுமே இருக்கும். இவ்வளோ பிஸியாக இருக்க அந்த ரோட்டில் என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, ரோடு வந்து பயங்கரமான டேமேஜான ரோடு. நீங்கள் பார்த்தீங்கன்னா லாங் ட்ராவலுக்கு சூட்டபுளே இல்லாத ரோடுன்னு இது சொல்லலாம். அங்கங்கே குண்டும் குழியுமாக ரோடு பயங்கரமாக சேதமடைஞ்சிருக்கும். இன்னும் சொல்லணும்னா மழை காலங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹில்ஸில் போனால் எந்த மாதிரி ரைடு பண்ணுவீங்களோ அந்த மாதிரி ரைடு தான் இந்த ரோடு உங்களுக்கு ஃபீல் கொடுக்கும். ஸோ அந்தளவுக்கு டேமேஜான ரோடு. ஸோ இந்த வழியில் போகிற வாகனங்கள் எல்லாமே வந்து சீக்கிரமாகவே பிரேக் டவுன் ஆயிடுது. இந்த ரோடு பயங்கரமாக குண்டும் குழியுமாக இருக்கிறதுனால இந்த வழியாக போகிற வாகனங்கள் நிறையவே ஆக்சிடென்ட் ஆகி நிறைய உயிர் சேதங்களாக இருக்குது. அண்ட் அதே மாதிரி கனரக வாகனங்கள் இந்த வழியாக போகும்போது மழைக்காலங்களில் பள்ளத்தில் மாட்டிட்டு ரெக்கவர் பண்ணுறதுக்கே ரொம்ப நேரம் ஆகுது. இந்த பிரச்சனையெல்லாம் விட கிருஷ்ணகிரி திண்டிவனம் சாலையில் இருக்க மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆம்புலன்ஸ் வந்து குறிப்பாக இந்த ரோட்டில் போக முடியாத சுச்சுவேஷன் இருக்கிறதுனால நிறைய வந்து உயிர் சேதங்கள் ஏற்படுது. இந்த ரோடு சீரமைக்கிறதுக்காக கவர்மெண்ட் சைடு எடுத்த முயற்சிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, 2010ஆம் வருஷம் காங்கிரஸ் ஆட்சியில் இந்த ரோடு சீரமைக்கிறதுக்காக ஒரு திட்ட அறிக்கை வெளியிட்டாங்க. அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணகிரி டு திண்டிவனம் 180 கிலோமீட்டருக்கு தேசிய நெடுஞ்சாலை 77 அமைக்கப்படும் என்றும், இந்த ரோடு பார்த்திங்கன்னா அகலம் 7 மீட்டர்லேருந்து 10 மீட்டர் வரைக்கும் விரிவாக்கம் செய்யப்படும் என்றும், இதற்கான மொத்த பட்ஜெட் 610 கோடி ஆகும்னு காங்கிரஸ் ஆட்சியோட திட்ட அறிக்கை வெளியிட்டாங்க. இந்த சாலை அமைக்கிறதுக்காக ஆந்திர மாநிலத்தை சேர்ந்த டிரான்ஸ்ட்ரா என்ற நிறுவனம் வந்து டெண்டர் எடுத்தாங்க.
இந்த ப்ராஜெக்ட் பார்த்திங்கன்னா 2012 மே மாதம் தொடங்கி 2014 மே மாதத்துக்குள்ளே முடியணும்னு டிரான்ஸ்லைன் நிறுவனத்துக்கு கவர்மெண்ட் டைம் கொடுத்தாங்க. இதில் என்ன ப்ராப்ளம் பார்த்திங்கன்னா 2012லேருந்து 2014 வரைக்கும் காங்கிரஸ் ஆட்சி இருந்தது. அந்த டைமில் தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா ஏடிஎம்கே கவர்மெண்ட் தமிழ்நாடு ரூல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த டைமில் பார்த்திங்கன்னா டிரான்ஸ்லைன் என்ற நிறுவனத்துக்கு வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் சரியாக ஒத்துழைக்கலைன்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. 2014 ஏற்பட்ட ஆட்சி மாற்றம்னால காங்கிரஸ்லேருந்து இந்தியாவை பிஜேபி ஆட்சி புரிய ஆரம்பித்தாங்க. அந்த டைமில் ஏற்பட்ட நிதி பற்றாக்குறையினால இந்த ப்ராஜெக்ட் அப்படியே கிடப்பில் விட்டாங்க. 2014 வருஷத்துக்கு அப்புறம் இந்த ரோடு ப்ராஜெக்ட் அப்படியே கைவிடப்பட்டதுனால இன்னும் பயங்கரமாக டேமேஜ் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. இதனால் கவர்மெண்ட் சைடு நிறைய மனுக்களும் நிறைய போராட்டங்களும் நடந்தது. குறிப்பாக சொல்லணும்னா செஞ்சி மற்றும் சென்னை ஹைகோர்ட்டில் இந்த சாலை அமைக்கிறதுக்காக பொது நலன் வழக்குகள் தொடரப்பட்டது. கோர்ட்டில் தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் இந்த சாலையை விரைவாக முடிக்கப்படும்னு உறுதியளித்தாங்க. அண்ட் அதுக்கப்புறம் டிரான்ஸ்லைன் நிறுவனத்தோட ஒப்பந்தம் கைவிடப்பட்டது. ஆல்ரெடி கட்டின ரோடு போக மீதி ரோடு அமைக்கிறதுக்காக தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் 487 கோடி டெண்டர் அனௌன்ஸ் பண்ணாங்க. தமிழ்நாட்டை சேர்ந்த எஸ்பிகே என்ற நிறுவனம் இதற்கான டெண்டர் எடுத்திருக்காங்க. இந்த ரோடு அமைக்கிறதுக்காக எஸ்பிகே நிறுவனத்துக்கு கொடுத்த டைம் அவகாசம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2019 நவம்பர் மாதம் ஆரம்பித்து 20 மாதத்துக்குள்ளே இந்த ப்ராஜெக்ட் முடியணும்னு அவங்களுக்கு டைம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் 2 வருஷம் 2020 2021 என்னாச்சுன்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதே இல்லை. கொரோனா, லாக்டவுன். ஸோ லாக்டவுன் அடிக்கடி போட்டதுனால வேலை வந்து சீராக நடக்கலை, விட்டு விட்டு நடந்ததுனால பணிகள் வந்து ஒன்றும் முழுசாக முடியல. இப்போ இருக்க சுச்சுவேஷன் படி இந்த சாலை மொத்தமாக போட்டு முடிக்க இன்னும் ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகும்னு சொல்லிட்டு எஸ்பிகே நிறுவனம் சொல்லியிருக்காங்க. கிருஷ்ணகிரி டு திண்டிவனம் சாலை 180 கிலோமீட்டர் இந்த ரோட்டில் இது வரைக்கும் 100 கிலோமீட்டருக்கான பணிகள் நிறைவு பெற்றதாக தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் சொல்லியிருக்காங்க. இன்னும் மீதி இருக்க சாலைகள் விரைவாக போடப்படும்னு தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவில் என்னோடய ஒப்பீனியன் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ரோடு அமைக்கிறதுக்கான காலதாமதம் எதனால் ஆகுதுன்னா கொரோனா, மழை, கவர்மெண்ட் சேஞ்ச் ஆகுது, இதெல்லாம் விட முக்கியமான காரணம் இந்த ரோடு அமைஞ்சிருக்க இடம் ரொம்பவும் குறுகலான சாலை, வீடுகள்லாம் பக்கத்து பக்கத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய கிரானைட் ஃபேக்ட்ரிலாம் இருக்குது. ஸோ இந்த சாலை அமைக்கணும்னா இந்த வீடுகள், இந்த கிரானைட் ஃபேக்ட்ரிலாம் நம்ம வந்து அப்புறப்படுத்திட்டு தான் இந்த சாலை அமைக்கணும். அண்ட் இந்த சாலை பணி போடுறதுல இன்னொரு பெரிய பிரச்சனை என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த சாலை பணி சீரமைக்கும் போது இந்த வழியாக வர வாகனங்களுக்கு வந்து மாற்று சாலை நம்ம வந்து அமைச்சு தரணும். அது இங்கே பாசிபிளே கிடையாது. ஏன்னா மாற்று சாலைன்றது இங்கே கிடையவே கிடையாது. ஸோ நம்ம வந்து ரோடும் சீரமைக்கணும், அதே டைமில் இந்த வழியாக போகிற வாகனங்களுக்கும் நம்ம வந்து மாற்று சாலை அமைக்கணுன்றது தான் இங்கே ஒரு பெரிய சவாலாக பார்க்கப்படுது. ஸோ இதனால தான் இந்த ரோடு போகிறதுக்கு இவ்வளோ நாள் எடுத்திருக்கு. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த ரோடு சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட பாரத் மாலா பரியோஜனா என்ற திட்டத்தின் கீழ் வரதுனால இந்த ரோடு அமைக்கிறதுக்கான ப்ராசஸ் ரொம்பவே வேகமாக போயிட்டுருக்கு. ஸோ விரைவிலேயே கிருஷ்ணகிரி திண்டிவனம் சாலை அமையும்னு நம்ம நம்புவோம். எந்த அளவுக்கு வேகமாக இந்த சாலை பணிகள் முடியுதோ அந்த அளவுக்கு மக்களோட உயிர்கள் காப்பாற்றப்படும்னு நம்ம இந்த வீடியோ மூலமாக சொல்லிக்கிறோம்.